வணக்கம், மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கல ரொம்ப சந்தோஷம். இது ஷூட்டிங் ஸ்பாட்டு, பின்னாடி ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த ஷூட்டிங் நடக்கிற கேப்பில் ஒரு வீடியோ பண்ணிடலாமே தான். நம்ம என்ன வேலை பண்ணுறோன்றது முக்கியம் இல்லை, அது எப்படி பண்ணுறோன்றது தான் முக்கியம். நான் அடிக்கடி சொல்லுவேன். ஸோ அதை பண்ணாதீங்க, இதை பண்ணாதீங்க, ஷூட்டிங் நடிக்காதீங்க, இந்த இதிலெல்லாம் வந்து எனக்கு நம்பிக்கை கிடையாது. வேலை பார்த்துட்டு கிங்டம் ஒர்க், இயேசுவோட வேலையை பார்க்கணும். ஓகேவா? அவ்வளோதான். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் காட்ட போகிறேன். ஒரு நபருக்கும் இன்னொருத்தருக்குமான ஒரு குட்டி டிஃப்ரென்ஸ். அப்படி சொன்னால் உங்களுக்கு புரியாதுல்ல? சரி வாங்க, நான் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இன்றைக்கி ஒரு விஷயத்தை பற்றி ஷேர் பண்ணலாமா? இந்த இடத்துல உங்கள் அம்மாவையோ உங்கள் சகோதரிகளையோ இல்லை உங்கள் மகளையோ உங்கள் மனைவியோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களையோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸையோ யாரை வச்சு பார்த்துங்க. விமனுக்கு வந்து இந்த பீரியட்ஸ், மென்சுரேஷன், மாதவிடாய் அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் இருக்கு இல்லையா? இது வந்து இதனால அவங்கள ஒதுக்கி வைக்கிறதோ, இந்த 3 நாள் அவங்க வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, அவங்க எதுவும் தொடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுலாம் அது கரெக்டாக தப்பான்றது வந்து, ஏன்னா வந்து அது ஒரு பயாலஜிக்கல் ஃபேக்டர். அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, அதனால் அவங்க வந்து அவங்கள பார்க்கக்கூடாது, அவங்கள தொடக்கூடாது, இப்படிலாம் நிறைய இது முக்கால்வாசி ரிலிஜனில் இருக்குது. இது எல்லா ரிலிஜன்லேயும் இருக்குது. இப்போ இதை பற்றி நான் ஏன் சொல்கிறேன்னா, 3 நாளைக்கே அப்படின்னா ஒரு ஸ்திரீ, ஒரு லேடிக்கு 12 வருஷமாக இந்த உதிரப்போக்கு இருந்தால் அப்போ எவ்வளோ பெரிய தீட்டாக இருக்கும். இது எப்போ நடந்தது? பைபிளில் இருக்குது. ஒரு 12 வருஷமாக உதிரப்போக்கில் இருக்கிற ஸ்திரீ அவங்க வந்து ஜீசஸோட வஸ்திரத்தை தொட்டுருவாங்க. தொட்ட அந்த நிமிஷம் அவங்க குணமாயிடுவாங்க. இந்த இன்சிடென்ட் உங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ நான் கேட்குறது என்னென்னா, இந்த இன்சிடெண்ட் ஜீசஸ்க்கு நடந்தது, ஒருவேளை மோசஸ் இருக்கும்போது நடந்தால் இது என்ன ஆயிருக்கும்? பிரதர், ஏன் இதை வந்து நான் ஜீசஸ் அண்ட் மோசஸ் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. இப்போ டிஃப்ரென்ஸ்ன்னு சொன்னேன்ல, நான் இப்போ வந்து மற்ற ரிலிஜன் கூடலாம் போகல, பைபிள்லேயே வரேன். ஒருவேளை இந்த 12 வருஷமாக உதிரப்போக்கில் இருக்க ஸ்திரீ மோசஸை தொட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? என்ன ஆயிருக்கும் சொல்லுங்கள்? பனிஷ்மெண்ட் கிடச்சிருக்கும், கல்லாலே அடித்து கொன்று இருப்பாங்க இல்லையா?
இது நான் மோசஸ்க்கு அகேன்ஸ்டெல்லாம் பேச வரலண்ணா. நான் என்ன சொல்ல வரேன்னா, I just want எல்லாருக்கும் வந்து மோசஸ்க்கும் ஜீசஸ்க்கும் இருக்கிற வித்தியாசம் தெரியணுன்றதுக்காக தான். நீங்கள் என்ன பழைய ஏற்பாடுக்கு எதிராக, நீங்கள் பழைய ஏற்பாடை நம்ப வேணாம்னு சொல்கிறீங்களா? இல்லை இல்லை, அதெல்லாம் நான் சொல்ல வரல. பழைய ஏற்பாடை நம்ம படித்து தெரிஞ்சுக்கிறது ஓகே. ஆனால் பழைய ஏற்பாடுக்கு அப்புறம் சில விஷயங்கள் புதுசாகிடுச்சு. இனிமேல் எல்லாம் புதுசுன்னு ஜீசஸ் வந்ததுக்கு அப்புறமும் பழசையே பிடிச்சி தொங்கிட்டு இருக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா ஹோல் பைபிள் தான் பிரதர், ஹோல் பைபிள் தான் பிரதர், ஹோல் பைபிள் தான். அது ஹோல் பைபிள் என்ன இருக்குன்னா, அப்போ அப்படி இருந்தது, ஆனால் ஜீசஸ்க்கு வந்து இப்படி இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு தான் பைபிளில் சொல்கிறாங்க. ஓகே, இதை புரிஞ்சிக்காமல் நம்ம வந்து பழசையே நம்ம வந்து பழசையும் புதுசையும் மிக்ஸ் பண்ண முடியாது. Old wine new wine. Jesus அதான் சொல்கிறாரு. அவர் வந்து எல்லாம் மாறுதில்ல. ஸோ அதுதான் நான் கேட்குறேன். அப்போ என்ன? அப்போ ஜீசஸ்னா மன்னிப்பு. ஜீசஸ் வந்து தீட்டு அழுக்கு பார்க்க மாட்டார். ஜீசஸ்க்கு வந்து அந்த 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 ரொம்ப அற்புதம் அந்த விஷயத்தை, அந்த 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 இன்சிடென்ட் அப்படியே நீங்கள் விஷுவலைஸ் பண்ணி பாருங்களேன். அந்த துணியோட ஓரத்தை தொட்ட உடனே அதுக்கு பயம் வந்துருச்சு அந்த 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 பொண்ணுக்கு, அந்த லேடிக்கு. இல்லை இல்லை நான் தொட்டுட்டேன், இல்லை இல்லை பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து தொட்டுட்டா தீட்டு தீட்டுன்னும் போது ஜீசஸ் யாரோ என்னை தொட்டாங்க, என்னோட வல்லமை உளுந்து போனது எனக்கு தெரிஞ்சுது. ஜீசஸ் வந்து அவங்கள திட்டுவாங்கன்னு நினச்சார். ஆனால் ஜீசஸ் திட்டல, ஜீசஸ் அவங்கள குணமாக்குனார். இதுதான் நம்ம பல நேரங்களை தெரிஞ்சிக்காம நம்ம பல விஷயங்களை யோசிச்சிடுறோம். அகைன் I'm telling, நான் மோசஸ்க்கு அகேன்ஸ்டாக பேச வரல, பட் டிஃப்ரென்ஸ்னு ஒன்று இருக்குது. அப்புறம் எப்படி பிரதர்? அப்போ எப்படின்னா, அப்போ ஜீசஸ் வந்து மோசஸ் வந்து லாவை எல்லாம் உடைச்சாரு, அவர் அப்படி பண்ணார் இப்படி பண்ணார்னு சொல்ல வரல. பட் பழைய ஏற்பாடில் வந்து மன்னிப்புன்ற வார்த்தைக்கே இடம் கிடையாது, கிரேஸ்ன்ற வார்த்தைக்கே இடம் கிடையாது. Rules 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 rules. Jesus ரூல்ஸை உடைச்சாரு. கிரேஸ். இன்னைக்கு நான் நீங்கள் நம்ம எல்லாம் இன்னைக்கு இருக்கிறதுக்கு காரணம் கிரேஸ். புறஜாதியான ஜென்டைல்ஸான நாம், நம்ம ஜூஸ் கிடையாது. நம்ம இன்னைக்கு பைபிளை தொடரோன்னா கிரேஸ். இன்றைக்கி நம்மளாம் நல்லா இருக்கோன்னா இயேசுவோட கிரேஸ், இயேசு. ஸோ அந்த டிஃப்ரென்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த டாப்பிக்கை நான் சொன்னேன். இந்த மாதிரி நிறையா இன்சிடென்ட்ஸ் இருக்குது. இயேசு வந்து எல்லாமே ஓய்வு நாளில் தான் எல்லாத்தையும் குணமாக்குனார். இயேசு வந்து விபச்சாரியை கல்லால் அடித்து கல்லணுன்னு பார்க்கும்போது, இல்லை இல்லை கல்லால் அடிக்காதீங்க, நீங்கள் யார் யோகியமோ நீங்கள் அடிங்க அப்படின்னாரு, காப்பாற்றினார். எல்லாத்துக்கும் மன்னிப்பு கிரேஸ் கொடுத்தாரு. மோசஸ் காலத்தில் மன்னிப்பு கிடையாது, கிரேஸ் கிடையாது.
அகெயின் I'm telling, அதை விட்டுட்டு நம்ம வந்து எப்படி ரெண்டுத்தையும் ஃபாலோ பண்ண முடியும்? எப்படி ரெண்டுத்தையுமே நம்ம அப்போ புதுசாக ஒன்று வந்து ஜீசஸ் நம்மளுக்கு ஒன்று கொடுத்துட்டாரு, ஜீசஸ் வந்துட்டார், நம்மளுக்கு எல்லாத்தையும் புதுசாக ஆக்கிட்டாரு. அப்புறம் மறுபடியும் நம்ம வந்து பழசையே பற்றி பேசிகிட்டு இருந்தால் அது எப்படி செட் ஆகும்? அது எனக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ தாவீதோட சில சங்கீதங்களில் என் எதிரியை வந்து அழிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சில சில வேர்சஸ் வரும் இல்லையா? என் எதிரிங்களை வந்து மன்னிக்கணும்னு அதில் இருக்காது தாவீதோட சங்கீதத்தில். ஆனால் இயேசு எதிரிங்களை மன்னிக்க சொல்கிறாரு, அவங்களுக்காக ப்ரே பண்ண சொல்கிறாரு. கான்ட்ராஸ்டாக இருக்குது. ஸோ அதுக்காக நீங்கள் வந்து ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் என்ன இல்லைன்னு சொல்கிறீங்களா? இல்லை இல்லை, ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்டு இல்லைன்னு சொல்லலை. அது அப்புறம் அப்படி இருந்தது. அந்த ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சுக்கோங்க. ஜீசஸ் வந்தோடனே இப்படி அவர் மாற்றினார். இதுதான் கான்செப்ட். இது சொல்லும் போது வந்து நம்ம திடீர்னு ஆன்டி கிரைஸ்டா, இவன் ஒன்லி ஜீசஸா? நீங்களே யோசிங்களேன், எப்படி ரெண்டுத்துக்கும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் தெரியலையா உங்களுக்கு? இப்போ நான் வந்து தாவீதை பற்றியும் தப்பாக பேசலை, மோசஸை பற்றியும் தப்பாக பேசலை. அவங்க இருக்கும் போது இருந்தது, அதுக்கப்புறம் ஜீசஸ் மாற்றிட்டாரே. மாற்றிட்டதுக்கப்புறம் தானே நம்மளை அந்த அவரை சிலுவையில் அடைஞ்சதுக்கப்புறம் அந்த திரையை கிழிச்சு அந்த திரைக்குள்ளே நம்ம போகக்கூடாதுன்னு சொன்னதை மாற்றி நமக்குள்ளே நம்மளுக்கு ஒரு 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 என்ட்ரியை கொடுத்துருக்காரு. அப்போ நீங்கள் எப்படி வந்து அப்போ ஜீசஸ் பண்ணதே உங்களுக்கு வேணான்னு சொல்கிற மாதிரி தானே இருக்குது. இது நான் என்ன சொல்ல வரேன் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் ஓப்பன் மைண்டாக கொஞ்சம் யோசித்து மட்டும் பாருங்கள். ஓகே, மேக்கப்லாம் கலைச்சாச்சு. ஏன்னா கையில் கயிறுலாம் இருந்துச்சு, டாலர்லாம் இருந்தது. இது ஷூட்டிங்கு, ஓகேவா? ஏன்னா பல பேர் வந்து எதில் குறை கண்டுபிடிக்கலாம் அதில் தான் இருப்பாங்களே தவிர நம்ம என்ன சொல்ல போகிறோன்றதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நடிக்கிறதுலாம் தப்பு கிடையாது, ஓகேவா? நான் சொன்ன மாதிரி எல்லா நடிகர்களும் கெட்டவங்க கிடையாது, எல்லா பாஸ்டர்களும் நல்லவங்க கிடையாது, ஓகேவா? எல்லா தொழிலும் நல்லவங்க இருக்கிறாங்க, கெட்டவங்க இருக்கிறாங்க. அது எந்த தொழிலாக வேணால் இருக்கட்டும். ஆட்டோ ஓட்டுறவங்க சகோதரர்லேருந்து நீங்கள் வந்து ஐஏஎஸ் கலெக்டர்லேருந்து மந்திரியிலேருந்து நீங்கள் டாக்டர்லேருந்து போலீஸ்லேருந்து இப்படி சொல்லிகிட்டே போகலாம். எல்லா இடத்துலையும் நல்லவங்க கெட்டவங்க இருப்பாங்க. நம்ம என்ன வேலையை பண்ணுறோன்றதோட எப்படி பண்ணுறோன்றது தான் முக்கியம்னு நிறையா வாட்டி சொல்லியிருக்கேன். சரி, குறை கண்டுபிடிக்கிறோம், கண்டுபிடிச்சிட்டு போட்டோம். நான் என்ன சொல்ல வரேன்னா, என்னோடய வாழ்க்கையில் ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, ஒரு ரியலைசேஷன். அகைன் நான் எந்த ரிலிஜனையும் யாரையும் நான் கிண்டல் பண்ணல, எதையும் சொல்லலை. இப்போ கூட நான் வந்து மோசஸை பற்றி சொன்னால் பைபிள் தான் சொல்கிறேன். ஸோ மற்ற விஷயங்கள் பேசும்போது இவன் இந்த மதத்தை பற்றியோ இந்த ஜாதியை பற்றியோ தப்பாக பேசினாங்க, நான் யாரை பற்றியும் தப்பாக பேச மாட்டேன். பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு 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 இடம், சாமியை கும்பிட போகிற இடம், அங்கே வந்து லேடிஸ் போகக்கூடாது, ஆம்பளைங்க தான் போகணும் அப்படின்னு இருந்தது. அது வந்து சில மந்தில் லேடிஸ் போவாங்க. அப்போ ஒரு கன்னட ஆர்டிஸ்ட் வந்து அவங்க போனனால அந்த இடம் தீட்டுப்பட்டுருச்சு அப்படின்னு அந்த இடத்த மூடிட்டாங்க. அந்த சாமி தீட்டுப்பட்டுருச்சுன்னு அந்த நடையவே மூடிட்டாங்க. அது பெரிய இஷ்யூ வச்சு நீங்கள் கூகுள் பண்ணி வேணால் பார்த்துக்கோங்க. அதை நான் பார்த்துக்கும்போது எனக்குள்ளே வந்து எங்கள் அம்மா ஒரு கேள்வி என்ன கேட்டாங்க. அது எனக்குள்ளே ஒரு கேள்வி வந்து எனக்குள்ளேயும் அது வந்து ஒரு சின்ன ட்ரிகர் ஆக ஆரம்பிச்சுது. அதாவது ஒரு சாதாரண லேடி அங்கே போகணுன்னு ஆசைப்பட்டு வந்தாங்க, அதனால் அந்த இடம் தீட்டாயிடுச்சு அப்படின்னாங்க. அந்த இடம் தீட்டாயிடுச்சு, அந்த சாமியை வந்து கோச்சிக்கிட்டாங்க, அந்த சாமி தீட்டாயிடுச்சு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நான் பைபிளை கம்பேர் பண்ணும்போது ஒரு தீட்டுப்பட்ட ஸ்திரீ ஜீசஸை தொட்டோன்னே அந்த தீட்டுப்பட்ட ஸ்திரீ குணமாயிடுறாங்க, ஜீசஸ் தீட்டு ஆகலை. ஏன்னா ஜீசஸ் தீட்டு பார்க்க மாட்டார். ஸோ இதில் யார் உனக்கு வேணுன்றது நீ முடிவு பண்ணிக்கோ அப்படின்னாங்க. சாய்ஸ், பைபிள்ன்றது சாய்ஸ் தான். உங்களுக்கு யார் வேணும்னு நீங்கள் எடுத்துக்கலாம். யாரும் யாரையும் ஃபோர்ஸ் பண்ணுறது கிடையாது. யாரையும் யாரையும் மதம்லாம் மாற்ற முடியாது. அதெல்லாம் வந்து யாரும் பப்பா இல்லை, ஸ்கூல் குழந்தைங்க கிடையாது. மதம் மாற்றுறதை பற்றின விஷயமே கிடையாது. இது மனசு மாற்றுறது. கிறிஸ்துவத்தை பற்றியோ கிறிஸ்துவர்களை பற்றியோ நான் பேசினா நான் மதத்தை பற்றி பேசுகிறேன்னு சொல்லலாம். கிறிஸ்துவன்றது மதம், நான் இயேசுவை பற்றி பேசுகிறேன். இயேசு மதம் இல்லை, இயேசு மதத்துக்கு அப்பாற்பட்டவர். ஹிந்துவோ முஸ்லீமோ கிறிஸ்டியனோ ஏழையோ பணக்காரனோ கீழ் ஜாதியோ மேல் ஜாதியோ, நீ நாடாராக இருந்தாலும் சரி, நீ வந்து தலித்தாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து இந்த கிறிஸ்டியன்ஸ் பார்க்குற மாதிரிலாம் வந்து இயேசு பார்க்க மாட்டார். எல்லா மதத்துலேயும் ஜாதி இருக்குது. ஆனால் இயேசுக்கிட்ட மதமும் இல்லை, ஜாதியும் கிடையாது. மதம் பிடிக்கிறதுக்கு இயேசு ஒன்றும் யானை கிடையாது. இயேசு தெய்வம், உண்மையான தெய்வம். நீங்கள் யாராக இருந்தாலும், முஸ்லீமாக இருந்தாலும் ஹிந்துவாக இருந்தாலும் கிறிஸ்டியனாக இருந்தாலும், நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் இயேசு உங்களை நேசிக்கிறார். உங்களை தள்ள மாட்டார், உங்களை தீட்டா நினைக்க மாட்டார். You know why? Jesus loves you and I love you.